ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 8. மேகநாதன் முடிவு. பகல் பொழுது போயிற்று. இரு படைகளும் திரும்பின. படைகளுக்குக் களைப்பு அதிகம். இராமனுடைய அருளினால் வைக்கோல் போரில் நெருப்பு போல வானரப் படைக்கு வலிமை அதிகமாயிற்று. தான் செய்த புண்ணியத்தை வாய்விட்டுச் சொன்னால் எப்படி புண்ணியம் குறையுமோ அப்படி அரக்கர்கள் பகலிலும் இரவிலும் வலிமை குன்றினர். இராவணன் பலவாறு புலம்பினான். மீண்டும் மீண்டும் தம்பியின் தலையை மார்போடு அணைத்துக் கொண்டான். பெண்கள் அவனுடைய மிகப்பெரிய தேஜஸையும் வலிமையையும் புகழ்ந்து கைகளினால் மார்பில் அடித்து கொண்டனர். அப்பொழுது மேகநாதன் வந்தான். பல கதைகள் கூறி தந்தைக்கு ஆறுதல் கூறினான். அப்பா, நாளை என் பௌருஷத்தைப் பாருங்கள். இப்பொழுது பெருமை பேசி என்ன பயன்? நான் என் இஷ்ட தெய்வத்திடமிருந்து எந்த வலிமையையும் ரதத்தையும் பெற்றிருக்கிறேனோ அந்த வலிமையை இன்னும் வெளிக்காட்டவில்லை. இவ்விதம் பெருமை பீற்றிக்கொண்டே பொழுது விடிந்தது. லங்கையின் 4 கோட்டை வாயில்களிலும் பல வானரர்கள் கூடி முற்றுகையிட்டனர். இப்புறம் காலனே போன்ற வானரர்கள் கரடிகள், அப்புறம் மிகவும் போர்த்திறம் பெற்ற அரக்கர்கள். இருபுறமும் போராளிகள் தமது வெற்றிக்காக போராடுகின்றனர். கருடனே என்று காகபுஜண்டி கூறுகிறார். அவர்களின் பெரும் போரை வர்ணித்து மாளாது. மேகநாதன் முன் கூறின மாயையே வடிவான ரதத்தில் ஏறி ஆகாயத்தில் வந்தான். அட்டகாசம் புரிந்து கர்ஜித்தான். ஆனால் வானரப் படையில் பயம் நிலவியது. அவன் சக்தி, சூலம், பட்டாக்கத்தி, சூர்க்கத்தி முதலிய அஸ்திர சஸ்திரங்களையும் வஜ்ரம் முதலிய ஆயுதங்களையும் வானரர்கள் மீது வீசினான். கோடரி முட்குண்டுகள் பாறாங்கற்களையும் வானரர்கள் மீது போட்டான். அம்புகளையும் பொழிந்தான். ஆகாயத்தில் 10 திசைகளும் அம்புகளே நிறைந்துவிட்டன. மக நட்சத்திரத்து மேகங்கள் பொழிகின்றன போல் இருந்தது. பிடி பிடி கொல்லு கொல்லு என்ற சொற்களே காதுகளில் விழுந்தன. எவன் இறக்கிறானோ அவனை எவரும் கவனிக்கவில்லை. மலைகளையும் மரங்களையும் எடுத்துக்கொண்டு வானரர்கள் ஆகாயத்தில் பாய்ந்தனர். அவனை காண முடியாமல் துயருற்று திரும்பி வருகின்றனர். மேகநாதன் மாயையின் பலத்தினால் சந்து பொந்துகள், பாதைகள், மலை குகைகள் எங்கும் அம்பு வேலிகளால் மறைத்து விட்டான்.
இப்பொழுது எங்கே போவது என்று புரியாமல் வானரர்கள் தவித்தனர். மலையே இந்திரனிடம் கைதியாகிவிட்டதோ? ஹனுமார், அங்கதன், நளன், நீலன் எல்லா வீரர்களையும் மேகநாதன் குழப்பிவிட்டான். பிறகு அவன் லக்ஷ்மணன், சுக்ரீவன், விபீஷணன் முதலானோரை அம்புகளால் தாக்கி அவர்களின் உடல்களை சல்லடைக் கண்களாகத் துளைத்து விட்டான். பிறகு அவன் ரகுநாதனுடன் போரிட்டான். அவன் எந்த அம்பு தொடுக்கிறானோ அது பாம்பாகப் போய்க் கடிக்கிறது. எவர் ஸ்வதந்திரரோ, முடிவற்றவரோ, ஒருவரேயோ, விகாரமற்றவரோ, கரனை கொன்ற அந்த ராமன் நாக பாச பிணைப்புக்கு அகப்பட்டு விட்டார். ராமன் எப்பொழுதும் ஸ்வதந்திரன், இணையற்ற பகவானாயினும் நடிகன் போல பலவித வேடிக்கைகள் காட்டுகிறார். போரின் பெருமைக்காக ஸ்ரீராமன் தன்னை நாக பிணைப்புகளில் அகப்படுத்திக் கொண்டார். ஆனால் தேவர்களுக்கோ பயம் ஏற்பட்டது. சிவபெருமான் கூறுகிறார், மலைமகளே, எவருடைய நாமத்தை ஜபித்து முனிவர்கள் சம்சார பாசத்தை அறுத்தெறிகிறார்களோ, உலகத்தின் ஆதாரமான எங்கும் நிறைந்த அந்த ஸ்ரீராமன் எங்கேயாவது கட்டுப்படுவாரா? உமையே, ராமனுடைய இந்த சகுண பிரம்ம லீலைகள் பற்றி புத்தியாலோ சொல்லினாலோ விளக்கம் பெற முடியாது. இவ்விதம் ஆராய்ந்து தத்துவமறிந்த வைராக்கியமுள்ள மனிதர்களும் தர்க்கம் புரிவதை விட்டு ராமனின் திருவடிகளை வழிபடுகின்றனர். இங்கு மேகநாதன் படையைச் சிதறடித்து விட்டான். பிறகு அவன் வெளிப்பட்டான். ஏச ஆரம்பித்தான். அப்பொழுது ஜாம்பவான் கூறினார், அட துஷ்டனே, நில்லடா! இதைக் கேட்டு மேகநாதன் கோபம் அதிகமாயிற்று. இந்திரஜித் கூறினான், அட முட்டாளே, நீ கிழவனாயிற்றே என்று உன்னை விட்டு வைத்தேன். நீ எனக்கு சவால் விடுகிறாயா? என்று கூறி அவன் பளபளக்கின்ற திரிசூலத்தை ஜாம்பவான் மீது வீசினான். ஜாம்பவான் அதை கையில் பிடித்து எதிர்த்து ஓடினார். அதை மேகநாதன் மார்பில் வீசினார். அந்த தேவர்களின் பகைவன் தலை சுற்றி கீழே விழுந்தான். ஜாம்பவான் மேலும் கோபம் கொண்டு அவன் காலை பிடித்துக்கொண்டு அவனை காற்றில் சுழற்றினார். பூமியில் அவனை ஓங்கி அறைந்து தன் வலிமையை காட்டினார்.
வரம் பெற்ற பலத்தினால் அடிபட்டாலும் இந்திரஜித் சாகவில்லை. அப்பொழுது ஜாம்பவான் அவன் காலைப் பிடித்துச் சுழற்றி லங்கை மீது கோபுரத்தில் வீசி எறிந்தார். இங்கே தேவரிஷி நாரதர் கருடனை அனுப்பினார். அவர் வேகமாக ராமன் அருகே வந்தார். பறவை அரசன் கருடன் மாயை பாம்புகள் அனைத்தையும் கொத்தாகப் பிடித்து கூர் கூறாகக் கொன்று சாப்பிட்டு விட்டார். அப்பொழுது வானரர் கூட்டம் மாயை அகன்று மகிழ்ந்தது. மலைகள், மரங்கள், பாறாங்கற்கள், நகங்கள் இவை கொண்ட வானரர்கள் கொதித்தெழுந்து ஓடி அரக்கர்களை எதிர்த்தனர். அரக்கர்கள் திகைத்து ஓடிவிட்டனர். ஓடி கோட்டை மீது ஏறிவிட்டனர். மேகநாதன் மூர்ச்சை தெளிந்தது. தந்தையைக் கண்டு அவனுக்கு வெட்கம் அதிகமாகிவிட்டது. நான் என்னை எவரும் வெற்றி கொள்ள முடியாதவாறு ஒரு யாகம் செய்யப் போகிறேன். இவ்விதம் மனதில் உறுதி பூண்டு அவன் பெரிய மலை குகைக்குள் புகுந்தான். இங்கு விபீஷணர் ஆலோசனை புரிந்தார். இணையற்ற பராக்கிரமமும் விசால மனதும் கொண்ட ஸ்ரீராமன் தேவர்களை துன்புறுத்துகின்ற துஷ்டன் மாயாவி மேகநாதன் ஒரு தூய்மையற்ற யாகம் செய்கிறான். ஸ்ரீராமா, இது முடிந்துவிட்டால் நாதா, மேகநாதனை எளிதில் ஒழிக்க முடியாது. இது கேட்டு ரகுநாதன் மிகவும் மகிழ்ந்தார். அங்கதன் முதலான வானரர்களை அழைத்தார். கூறினார், சகோதரர்களே, நீங்கள் அனைவரும் லக்ஷ்மணனுடன் கூட செல்லுங்கள். சென்று அந்த யாகத்தை நிறுத்திவிடுங்கள். லக்ஷ்மணா, அவனை போரில் கொன்றுவிடு. தேவர்கள் பயந்திருப்பதை பார்த்தால் எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. தம்பி லக்ஷ்மணா, கேள். எப்படி அந்த அரக்கன் அழிவானோ அப்படி வலிமையையும் புத்தியையும் துணை கொண்டு கொன்றுவிடு. ஜாம்பவானே, சுக்ரீவா, விபீஷணா, நீங்கள் மூவரும் படைகளுடன் லக்ஷ்மணனுக்கு துணையிருங்கள். எக்கணம் ரகுவரன் இப்படி ஆணையிட்டாரோ அக்கணம் இடுப்பில் அம்புரா தூணியை கட்டிக்கொண்டு வில்லை தயாரித்து கொண்டு போரில் வல்லவரான லக்ஷ்மணசுவாமி ஸ்ரீராமரின் பிரதாபத்தை மனதில் தியானித்து மேகத்திற்கு நிகரான ஆழ்ந்த குரலில் பேசினார். இன்று நான் அந்த மேகநாதனை கொல்லாமல் வந்தால் எனக்கு ரகுபதியின் தொண்டன் என்ற பெயர் இனி கிடையாது. நூற்றுக்கணக்கான சங்கரர் அவனுக்குத் துணை புரிந்தாலும் ரகுவரன் மீது ஆணை, அவனை இன்று கொன்று போடுவேன். இவ்வாறு கூறி ரகுபதியின் திருவடிகளில் தலைவணங்கி ஆதிசேஷனின் அவதாரமான லக்ஷ்மணசுவாமி வேகமாகக் கிளம்பினார். அவருடன் அங்கதன், மைந்தன், நளன், ஹனுமார் போன்ற சிறந்த வீரர்களும் சென்றனர். வானரர்கள் அங்கு சென்று இந்திரஜித் உட்கார்ந்து இரத்தத்தையும் எருமைகளையும் அக்னியில் ஆகுதி செய்து கொண்டிருப்பதை ஒரு குகைக்குள் பார்த்தனர். வானரர்கள் அந்த யாகத்தை தகர்த்தனர். அப்பொழுதும் அவன் எழுந்திருக்காத பொழுது அவனை இகழ்ந்தனர். இத்தனைக்குப் பிறகும் அவன் எழுந்திருக்கவில்லை. வானரர்கள் சென்று அவன் தலைமுடியைப் பற்றினர். தடி கொண்டு அடித்துவிட்டு ஓடினர். அவன் திரிசூலத்தை எடுத்துக்கொண்டு பின்னே ஓடி வந்தான். அப்பொழுது வானரர்கள் ஓடி லக்ஷ்மணசுவாமி எங்கு நின்றாரோ அங்கு வந்து சேர்ந்தனர். இந்திரஜித் மிகுந்த கோபம் கொண்டு அடித்தான். மீண்டும் மீண்டும் பயங்கர கூச்சல் போட்டு கர்ஜித்தான். ஹனுமாரும் அங்கதனும் கோபத்துடன் எதிர்த்து ஓடினர். அவன் இருவர் மார்பிலும் திரிசூலத்தை செலுத்தி தரையில் வீழ்த்தினான். பிறகு அவன் லக்ஷ்மணசுவாமி மீது கொடிய திரிசூலத்தை எறிந்தான். அனந்தன் அவதாரமான லக்ஷ்மணசுவாமி அம்பு வீசி அதை இரு துண்டுகளாக்கினார். ஹனுமாரும் இளவரசனான அங்கதனும் எழுந்து ஆத்திரத்துடன் மேகநாதனை அடிக்க ஆரம்பித்தனர். அவனுக்கோ காயமே படவில்லை. பகைவன் அடிபட்டாலும் மரிப்பதில்லை என்று பார்த்து வானர வீரர்கள் திரும்பினார்கள். அப்பொழுது பெரும் கூச்சலிட்டு அவன் பின்னே ஓடி வந்தான். அவன் சீற்றமடைந்த காலதேவன் போல் வருவதைப் பார்த்து லக்ஷ்மணசுவாமி பயங்கர அம்புகளை ஏவினார். வஜ்ராயுதம் போன்ற அம்புகள் பாய்வதை பார்த்து அந்த துஷ்டன் உடனே மாயமாய் மறைந்தான். பிறகு பலவித வடிவங்கள் எடுத்து போரிட்டான். சில சமயம் வெளிப்படுவான், மற்ற நேரம் மறைவான். பகைவன் தோற்கவில்லையே என்று கண்டு வானரர்கள் பயந்தனர். அப்பொழுது பாம்பரசன் அவதாரமான லக்ஷ்மணசுவாமி மிகவும் சீற்றமடைந்தார். இந்த பாபியை நான் அதிகமாக விளையாட விட்டுவிட்டேன் என்று முடிவுக்கு வந்தார். கோசலபதியின் பிரதாபத்தை மனதினுள் நினைத்தார். லக்ஷ்மணர் வீரருக்குரிய வீராப்புடன் ஒரு அம்பை தொடுத்தார். அம்பு விட்டதும் அவனுடைய மார்பில் பாய்ந்தது. சாகும்போது இந்திரஜித் கபடங்கள் அனைத்தையும் துறந்தான்.
ராமனுடைய தம்பி எங்கே? ராமன் எங்கே? என்று கூறிக்கொண்டே அவன் உயிர் துறந்தான். அங்கதனும் ஹனுமாரும் உன் தாய் பெருமைக்குரியவள் புண்ணிய ஆத்மா என்று கூறினார்கள். ஹனுமார் அவனை அனாயாசமாக தூக்கினார். லங்கையின் வாசலின் கோபுர படியில் வைத்துவிட்டு திரும்பினார். அவன் மரணம் கேட்டு தேவர்கள் கந்தர்வர்கள் அனைவரும் விமானங்களில் ஏறி ஆகாயத்தில் கூடினர். அவர்கள் பூமாரி பொழிந்து முரசு கொட்டி ரகுநாதன் லக்ஷ்மண சுவாமி புகழ் பாடினர். அனந்த அவதாரம் எடுத்தோனே உமக்கு வெற்றி. உலகிற்கு ஆதாரமே வந்தனம். பிரபுவே லக்ஷ்மணா, தாங்கள் தேவர்கள் அனைவரையும் கைதூக்கி விட்டீர்கள். இவ்வாறு தேவர்கள் சித்தர்கள் துதித்துவிட்டுச் சென்றனர். லக்ஷ்மணன் கருணை கடலான ராமன் இருக்குமிடம் வந்தார். ராவணனோ மகனின் வதையை கேட்டவுடன் அக்கணமே மூர்ச்சித்து தரையில் வீழ்ந்தான். மண்டோதரி மார்பில் அடித்துக்கொண்டு பலவிதம் கூச்சலிட்டு பெரிதாக அழுதாள். நகரத்து மக்கள் அனைவரும் துயருற்று கலங்கினர். அனைவரும் ராவணனை நீச்சன் என்று ஏசினர். அப்பொழுது ராவணன் மாதர்கள் அனைவரையும் பலவிதம் சமாதானப்படுத்தினான். உலகம் அனைத்துமே அழியக்கூடியதுதானே என்று உள்ளத்தில் ஆராய்ந்து பாருங்கள் என்று வேதாந்தம் பேசினான்.